டைரக்டர் Maniratnam சாரோடைய டைரக்ஷனில் கடைசியாக தக் லைஃப் படம் வெளிவந்து ரசிகர்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை தான் ஏற்படுத்துச்சு. ஸோ அது வந்து ஒரு ஃபெயிலியராகவும் ஆயிடுச்சு. இந்த படத்துக்கு அப்புறமா டைரக்டர் Maniratnam அவர்கள் அவருடைய அடுத்த படத்தை வந்து டைரக்ட் பண்ண இருக்காரு அப்படின்ற மாதிரியும், அந்த படத்தில் லீட் ரோலாக விஜய் சேதுபதி மற்றும் ருக்மிணி வசந்த் ரெண்டு பேருமே வந்து கமிட் ஆயிருக்காங்க அப்படின்ற மாதிரியும் ஒரு சில நம்பத்தகுந்த வட்டாரங்கள்லேருந்து செய்திகள் கிடைச்சிருக்கு. கூடிய சீக்கிரமே அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷனும் வரும். அப்படி உண்மையாக இருந்துச்சுன்னா செக்கச்சிவந்த வானம் காம்போ வந்து திரும்ப கிடைக்குதுன்னு சொல்லலாம். Because Maniratnam டைரக்ஷனில் ஏற்கனவே நம்ம விஜய் சேதுபதி வந்து நடிச்சிருக்காரு செக்கச்சிவந்த வானம் படத்தில். அண்ட் அது மட்டும் இல்லாமல் விஜய் சேதுபதியும் ருக்மிணியும் ஏற்கனவே ஏஸ் அப்படின்ற ஒரு திரைப்படத்தில் வந்து இணைந்து நடிச்சிருக்காங்க. ஸோ திரும்ப அந்த ஒரு காம்போவும் வந்து வெளிவர இருக்கும். பொறுத்திருந்து பார்ப்போம் அஃபிஷியல் கிளாரிஃபிகேஷன் வர வரைக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.